அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சோதனைகளையும் நொடியில் தடுக்கக்கூடிய, இன்னும் இவ்வுலகில் நாம் விரும்பக்கூடிய அனைத்தையுமே நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துஆவை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவை மட்டும் நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா இவ்வுலகத்தில் உள்ள எல்லாமே உங்களுக்கு வசப்படும். நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அது உங்ககிட்ட வந்து சேரும். நீங்கள் எதை விரும்பலையோ அது உங்களுக்கு நடக்காது. நீங்கள் விரும்பாத எந்த விஷயமும் உங்களுக்கு நடக்காது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமையில இந்த துஆவை ஓதி பாருங்க. அடுத்த ஒரு ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் நிறைய மாற்றங்களை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இது அப்படிப்பட்ட ஒரு சக்தி மிகுந்த ஒரு துஆனே சொல்லலாம். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அதே போல் ஞாயிற்றுக்கிழமைக்கும் நிறைய சிறப்புகள் உண்டு. எனவே இந்த நாளில் இந்த ஒரு துஆவை நீங்கள் வழக்கமாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்ப முடியாத விஷயங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் நிகழ்த்துவான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு துஆ என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வினுடைய உதவியை நொடியில் கொண்டு வந்து தரக்கூடிய அந்த துஆவானது ஹஸ்பி அல்லாஹு லி தீனி, ஹஸ்பி அல்லாஹு லி துன்யாய, ஹஸ்பி அல்லாஹு லிமா அஹம்மனி, ஹஸ்பி அல்லாஹு லிமம் பகா அலைய, ஹஸ்பி அல்லாஹு லிமன் காதனி பிசூ இவ் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த ஒரு துஆவில் சிறப்பான சக்தி மிகுந்த வார்த்தைகள் இருக்குது. முதல்ல ஹஸ்பி அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தை மிகவும் சக்தி வாய்ந்தது. அடுத்தது லா ஹவுல வலா குவத்த அப்படிங்கிறதும் நம்மோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு அருமருந்து. நம்ம என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் அதை நமக்கு மாற்றி தரும். நம்ம என்ன சூழ்நிலையை விரும்புகிறோமோ அதை நமக்கு கொண்டு வந்து தரக்கூடியது. இன்னும் ஹஸ்பி அல்லாஹுங்கிற வார்த்தை ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த ஒரு வார்த்தையை நம்ம எல்லா நிலைகள்லையும் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட சூழ்நிலைகள் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன். இந்த ஒரே ஒரு வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாலும், நீங்கள் எதை அடைந்து கொண்டாலும், துன்பத்தை அடைந்தாலும் இன்பத்தை அடைந்தாலும் இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், அதுவே போதுமானது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, என்னுடைய மார்க்கத்திற்கு, தீனுக்கு அல்லாஹ்வே போதுமானவன். என்னுடைய உலகத்தின் தேவைக்கு அல்லாஹ்வே போதுமானவன். என்னை தொந்தரவு செய்பவர்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவன். என்னை துன்புறுத்துபவர்களுக்கும் நோகடிப்பவர்களுக்கும் அல்லாஹ்வே போதுமானவன்.
எனக்கு தீமை செய்ய நினைக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களுக்கும் அல்லாஹ்வே போதுமானவன். ஏனென்றால் அல்லாஹ்வின் தவிர வேறு எதற்கும் எந்த சக்தியும் வலிமையும் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தைகள் பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் தனியாக தஸ்பீஹ் செய்தாலே உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக அல்லாஹ் கொடுப்பான். இதை அனைத்தையுமே நீங்கள் சேர்த்து செய்யும்போது இவ்வுலகத்தில் நடக்கக்கூடிய எதுவும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கவே முடியாது. அல்லாஹ் உங்களை பாதுகாத்துட்டே இருப்பான். இன்னும் இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையுமே உங்களுக்கு வசமாக இருக்கும். நீங்கள் எதை விரும்பினாலும் உங்ககிட்ட அது வந்து சேர்ந்துடும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் ஒவ்வொரு வாரமும் ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செஞ்சுக்கோங்க. இது உங்களோட இன்பமான ஒரு வாழ்க்கைக்கு ஒரு மிகச்சிறப்பான ஒரு அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். இன்னும் நீங்கள் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை துன்பத்திற்கும் இது ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்னும் சொல்லலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு துவாவை நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வாரமும் ஓதி இதனுடைய பலன்களை பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.